ஹலோ ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு குத்தாலத்தில் கவிதா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு போய் Afrith குட்டிக்கு பர்த்டேக்கு ஆர்டர் கொடுக்க போயிருந்தோம். கேக்கு போனால் செம்ம கூட்டங்க, செம்ம கூட்டம். எங்களால் கேக் ஆர்டர் கொடுக்கவே முடியல, அந்த அளவு கூட்டம். அவங்க இவங்க கிட்ட எல்லா வகையான ஸ்வீட்ஸு, பிஸ்கெட்ஸு எல்லாமே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ஆம்பியன்ஸும் நல்லா இருக்கு. அங்கே வந்து நம்மளை கொஞ்சம் மரியாதையாகவும் ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போது நம்ம போயிட்டு ஆ இந்த கேக்கா அந்த கேக்கா, சரி அவ்வளோதான், இதான் பண்ண முடியும் அதான் பண்ண முடியும்னு சொல்லாமல் என்ன மாதிரி வேணும், இது ஓகேவா, இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா நம்மக்கிட்ட ரெஸ்பெக்டாக கேட்டாங்க. நார்மல் கேக்கும் சரி, ஐஸ்கிரீம் கேக்கும் சரி, செம்மையாக இருக்குது. பர்த்டேக்குன்னு அங்கே தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. இந்த கேப்பும் சரி, அவுட்டும் சரி, ஸ்ப்ரே இருக்கும்ல, டெக்கரேஷன் ஐட்டம் சரி, சாக்லேட்ஸும் சரி இருக்குது, ஐஸ்கிரீம்ஸும் இருக்குது. முறுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸும் நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு. கஸ்டமைஸ்டு கேக்கும் பண்ணி தராங்க. இந்த பார்பி டால் நம்ம எதிர்பார்க்காத அளவு நல்லா பண்ணி தந்தாங்க. நான் நான் என் பிள்ளைக்கு போய் என்னென்ன எனக்கு எப்படி டிசைனில் கேக் வேணுமோ அந்த மாதிரி கேட்டு நான் ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் அங்கே ரெட் வெல்வெட்டு, பிளாக் ஃபாரஸ்ட்டு எல்லாம் செம்மையாக இருந்துச்சு. ப்ளூபெர்ரி கேக்கும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ரசமலாய் நான் ஒன்று சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிது. அவ்வளோதான். நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்து அந்த ஸ்லிப்பை வாங்கி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.